போகுது.
ம்.
ஸோ அப்படி இருக்கும்போது இயற்கை ரீதியாக நம்ம வந்து இப்படி குறைக்கிறங்காட்டி நமக்கு என்ன பயன்கள்மா? வந்து கம்பல்சரி எனக்கு வந்து வெயிட் லாஸ் ஆகுமா, இது உறுதியாக சொல்ல முடியுமான்னு நிறைய பேர் கேட்பாங்க.
சைடு எஃபெக்ட் வராதுங்க வராதுங்க.
வராது. ரைட் ரைட்.
கெமிக்கல் கலக்குவாங்க. மற்ற ஒரு எதேதோ சொல்கிறாங்க, அது பேர் எனக்கு சரியாக தெரியல.
ம் ம்
அந்த ப்ராடக்டெல்லாம் யூஸ் பண்ணும்போது அதில் நிறைய கெமிக்கல் கலந்துருக்கலாம்.
கண்டிப்பாங்க.
நாங்கள் நேச்சராக பண்ணுறோம், எந்த கெமிக்கலும் கலக்கிறதில்ல.
வெயிட் லாஸ் பவுடர்னால வாரத்தில் எந்த அளவுக்கு வந்து நம்ம கிலோ வெயிட்டை வந்து குறைக்கலாம், அது போக பார்த்தீங்கன்னா இது எப்படி நம்ம எடுத்துக்கலாம்?
சரிங்க
Hi friends, welcome to Yummy Vlogs. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, அதாவது ஹெல்த் மிக்ஸ். இங்கே பார்த்தீங்கன்னா அதாவது இயற்கை மூலியமாக வந்து ப பயிர்களை முளைப்பிட்டு அது போக பார்த்தீங்கன்னா அவங்க வந்து காய வச்சு ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து ஹெல்த் மிக்ஸாக தயார் பண்ணி கொடுக்குறாங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா, எதுக்காகன்னு கேட்டுக்கலாம் ஃபஸ்ட்டு. அதாவது வெயிட் லாஸ், அதாவது வெயிட் லாஸ்க்கும் இது உபயோகமாக இருக்குது, குழந்தைங்களுக்கு சத்து மாவை வந்து உபயோகமாக இருக்குது. ரெண்டு விதமாக கொடுத்துட்ருக்காங்க. ஸோ என்னென்ன ஃபார்மேட்டில் பண்ணுறாங்க, அது போக பார்த்தீங்கன்னா இந்த ஹெல்த் மிக்ஸ் வந்து யார் யாருக்கெல்லாம் யூஸ் ஆக போகுது, எந்த மெத்தடில் இவங்க பண்ணுறாங்க, இது எந்த அளவுக்கு நமக்கு வந்து வெயிட் லாஸ்க்கு வந்து உபயோகமாக இருக்க போகுது நம்ம கேட்டு தெரிஞ்சு போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்க. இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்களும் சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் பண்ணிக்கங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த வெயிட் லாஸுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் செலவு பண்ணி உடம்பை இயற்கை மூலியமாக குறைக்க முடியாமல் எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து எப்படி சொல்கிறதுங்க, செலவுகள் தான் அதிகமாகிட்டு இருக்குது.
சரிங்க.
மறுபடியும் சாப்பிட்டால் மீண்டும் உடல் பருமன் ஆயிக்குது இல்லைங்களா? ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இயற்கை முறையில் வந்து எல்லாமே பயிர்கள் வந்து முளைப்பிட்டு ப்ராசஸ் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. அதாவது ஹெல்த் மிக்ஸ், அது போக பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கும் கொடுத்துட்ருக்காங்க. ஓகேங்களா? போட்டுக்கிறோம்.
ஆமாங்க.
ஸோ வந்த உடனே பார்த்தோமா நம்ம எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த பருப்பு வகையெல்லாம் வந்து நீங்கள் காய வச்சு முளைப்பு கட்டி காய வச்சுருந்தது, அது போக பார்த்தீங்கன்னா அந்த பவுட்ரு பண்ணுறது, பவுட்ரு பேக் பண்ணுறது எல்லாமே நான் பார்த்தேன்.
சரிங்க சரிங்க
ஸோ இப்போது நிறைய மக்களுக்கு தேவைப்படுறது வெயிட் லாஸ்.
சரிங்க.
கண்ட கண்ட உணவுகள்லாம் சாப்பிட்டு உடல் பருமனால் ரொம்ப துவைச்சிட்டு இருக்காங்க.
சரிங்க.
உடல் பருமனாகட்டும் சரி, தொப்பையாகட்டும் சரி, எல்லாமே வந்து ரொம்பவுமே பாதிப்புன்னு தான் சொல்லலாம் இல்லைங்களா?
சரி.
ஸோ இயற்கை முறையில் நீங்கள் கொடுக்குற இந்த வெயிட் லாஸ் பவுடர்னால வாரத்தில் எந்த அளவுக்கு வந்து நம்ம கிலோ வெயிட்டை வந்து குறைக்கலாம், அது போக பார்த்தீங்கன்னா இது எப்படி நம்ம எடுத்துக்கலாம்?
ஆமாம். சரிங்க. வாரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணுலேருந்து அஞ்சு கிலோ வரைக்கும் குறைக்கலாங்க.
அஞ்சு கிலோ வரைக்கும் கம்பல்சரி குறைக்கலாம் இல்லைங்களா?
அஞ்சு கிலோ வரைக்கும் குறைக்கலாங்க. ஆனால் நாங்கள் சாப்பிட்ற முறை வந்து கரெக்டாக எடுத்துக்கணும்.
ம் ஓகே ஓகே ஓகே.
ஓகேங்க. எண்ணெய் வந்து மரச்செக்கெண்ணெய் எடுத்துக்கணும்.
மரச்சக்கெண்ணெய்.
மரச்செக்கெண்ணெய் எடுத்துக்கணுங்க.
Okay okay. நம்ம இந்த வெயிட் லாஸ் பவுடருக்கு அதாவது முன்னாடி ஆரம்பத்துலேருந்து நம்ம ஒரு ஒர்க் பண்ணுவோம் இல்லைங்களா, இந்தந்த பயிர்கள் இருக்குன்னு, அது என்னென்ன பயிர்கள் இருக்குமா?
சரிங்க. ஆமாங்க. அதில் பார்த்தீங்கன்னா பயிர் வகையில் பார்த்தீங்கன்னா பச்சை பயிர் இருக்குதுங்க, முழு உளுந்து இருக்குது, அப்புறம் சுண்டல் இருக்குதுங்க, கொள்ளு இருக்குது, நிலக்கடலை.
ம் ஓகே, சரிங்க. ம்
இந்த அஞ்சு ஐட்டத்தில் பயிர் வகையில் இருக்குதுங்க.
சரிங்க.
தானியத்தில் பார்த்தீங்கன்னா கோதுமை, மக்காச்சோளம், கம்பு, ராகி, செஞ்சோளம்.
ம்
செஞ்சோளம் வந்து நாங்கள் பயன்படுத்துகிறோம்.
சரிங்க சரிங்க சரிங்க.
மெயினாக ஒரு சிலர்லாம் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளைச்சோளம் போடுவாங்க.
ம் ம் ம்.
செஞ்சோளத்தில் வந்து தங்கச்சத்து இருக்குங்க.
ஓ,
தங்கச்சத்து நிறைஞ்சிருக்கு செஞ்சோளத்தில்.
சரி சரி சரிங்க. ஓகே.
இதில் வந்து தானிய வகைகள்ங்க.
சரிங்க.
இது பச்சைப்பயிறு, முழு உளுந்து, கொள்ளு, சுண்டல், நிலக்கடலை. அது போக வந்து நாங்கள் சோயா பீன்ஸு, ஓட்ஸு, பார்லி இதெல்லாம் கலக்கிறோங்க.
ம் ம். ஓகே. இத்தனை பொருளும் அந்த பவுடரில் இருக்குது.
அப்புறம் ஆமாங்க, இப்போ வரகு, சாமை, திணை, குதிரைவாலி இதெல்லாமே இருக்குங்க.
ஆ. கம்பல்சரி எனக்கு வந்து வெயிட் லாஸ் ஆகுமா, இது உறுதியாக சொல்ல முடியுமான்னு நிறைய பேர் கேட்பாங்க.
ஆமாம், கேட்பாங்க. கம்பல்சரி ஆகுங்க.
சரிங்கம்மா.
அதாவது இந்த கூழை வந்து சத்து மாவு கூழை காலை உணவில் அதை மட்டும்தான் எடுத்துக்கணும்.
ஓ, சரி சரி சரிங்க.
வேற எல்லாம் எதுவும் எடுத்துக்கூடாது. உங்களுக்கு மூணு டம்ளர் கூழ் வேணுமா, அதை காய்ச்சி மூணு டம்ளர் குடி குடிச்சிட்டு மதியம் பன்னெண்டு மணிக்குள்ளே பசி ஆகுதுன்னா மட்டும் காஞ்ச நிலக்கடலை, பச்சை நிலக்கடலை ஊற வச்சு அது கூட எடுத்துக்கலாங்க.
ம் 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 ம்.
அதில் இருக்கிற எண்ணெயெல்லாம் போயிடும் ஊற வச்சு நம்ம கழுவி சாப்பிடும்போது.
சரி சரி சரிங்க.
அது கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவும் சத்துமா கூழ் மட்டும்தான் காலை உணவு.
சரிங்கம்மா.
மதியத்துக்கு காய்கறி சேலட் கொஞ்சம் எப்பவும் நார்மலாக சாப்பிட்ற மாதிரி சாப்பாடு அந்த மாதிரி எடுத்துக்கலாங்க.
ஓ, சரிங்க.
இரவு உணவு வந்து ஒரு நாளைக்கு பழங்களின் கூட்டு, எல்லா பழங்களையும் கலந்து சாப்பிட்டுக்கலாங்க.
ம் ம் ம்
ஒரு வாரத்தில் ரெண்டு நாளைக்கு வாரத்தில் ரெண்டு நாளைக்கு சப்பாத்தி வேக வச்ச காய்கறிகள். ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு செவ்வாழைப்பழம், ஒரு ரெண்டு பேரிச்சம்பழம், ஒரு தேங்காய் மூடி, அதை மட்டும் சாப்பிட்டுக்கலாங்க.
ம். சரிங்கம்மா. இப்போது நிறைய விளம்பரங்கள் வருது.
சரிங்க.
அதாவது பார்த்தீங்கன்னா, நீங்கள் இந்த பவுடர் மட்டும் எடுத்துக்கங்க, நீங்கள் எந்த சாப்பாடும் நீங்கள் ஒதுக்கி விடவே தேவையில்லை, இதை மட்டும் எடுங்க, உடம்பு குறைஞ்சிரும், பத்து நாளைக்கு பத்து கிலோ குறைஞ்சிரும், இருபது நாளைக்கு இருபது கிலோ குறைஞ்சிரும் அப்படின்றதுலாம் நிறைய விளம்பரம் வருது.
சரிங்க. சரிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ம். சரி.
பட் அதோடைய விலையே பார்த்தீங்கன்னா நாலாயிரம், ஐயாயிரம், பத்தாயிரம் அந்த மாதிரிலாம் போகுது.
ஆமாங்க. ம்.
ஸோ அப்படி இருக்கும்போது இயற்கை ரீதியாக நம்ம வந்து இப்படி குறைக்கிறங்காட்டி நமக்கு என்ன பயன்கள்மா?
இயற்கை ரீதியாக குறைக்கிறதுனால நமக்கு என்ன சைடு எஃபெக்ட் வராதுங்க வராதுங்க.
வராது. ரைட் ரைட்.
கெமிக்கல் கலக்குவாங்க. மற்ற ஒரு எதேதோ சொல்கிறாங்க, அது பேர் எனக்கு சரியாக தெரியல.
ம் ம்.
அந்த ப்ராடக்டெல்லாம் யூஸ் பண்ணும்போது அதில் நிறைய கெமிக்கல் கலந்துருக்கலாம்.
கண்டிப்பாங்க.
நாங்கள் நேச்சராக பண்ணுறோம், எந்த கெமிக்கலும் கலக்கிறதில்ல.
அதாவது no chemicals, no side effect.
No side எஃபெக்டாக அந்த துளசி, வெத்தலை, சுக்கு, மிளகு, திப்பிலி அந்த அஞ்சு ஐட்டம் கலக்கிறேங்க.
ம். சரிங்க.
அது வந்து பெரியவங்களுக்கு சாப்பிடும்போது சளி தொந்தரவு, சின்னவங்களும் சாப்பிட்டாங்கன்னா சளி தொந்தரவு இருக்காது. பட் ஒரு சிலர் வந்து குழந்தைங்க ஏதாவது ஸ்மெல் பிடிக்காதோ அப்படிங்கிறதுக்காகத்தான் அதை கலக்காமல் அந்த குழந்தைகளுக்கு எடுத்து வைக்கிறோம்.
ஆனால் குழந்தைக்கு தாராளமாக கொடுக்கலாம் சத்து மாவு இல்லைங்களா?
கொடுக்கலாங்க, ஆறு மாதத்துக்கு மேலேருந்து கொடுக்கலாம்.
தாராளமாக வந்து இப்போல்லாம் யாருமே வந்து முளைக்கட்டி பயிரெலாம் தரல. ஏன்னா எங்கள் பாட்டி காலத்தில் கொடுத்ததுங்க அதெல்லாம். முளைக்கட்டி பயிர் அப்படியே பச்சையாக எடுத்து சாப்பிடுவோம் இல்லைங்களா?
ஆமாங்க, ம் சாப்பிட்லாங்க.
இப்போ யாருமே அது வந்து செய்யும் முறை தெரியாது.
ஆமாம், செய்கிறாங்க ஐயா, இல்லைன்னு சொல்லலை.
ம்.
பட் கண்டினியூஸாக அதை வந்து டெய்லி நாம் முளப்பு கட்டி வச்சு சாப்பிட்றது ஒரு பெரிய சிரமமாக நினைக்கிறாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
இது பார்த்தீங்கன்னா நாம் செஞ்சு ரெடியாக வச்சுருக்கிறதுனால, ரெடிமேடாக இருக்கிறதுனால கூழ் மாதிரி காய்ச்சி குடிச்சுக்கலாங்க.
கண்டிப்பாம்மா.
வா அந்த குடிச்சுக்கலாங்க.
ஸோ கம்பல்சரி வந்து ஒரு இயற்கை ரீதியாக நம்ம போகும்போது no side effect, no chemicals, இதெல்லாமே வந்து எல்லாத்துக்குமே நார்மலாக தெரியும், நான் சொல்லணும்னு அவசியமே இல்லை உங்களுக்கெல்லாம் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஸோ இங்கே வந்து ப்ரிப்பேர் பண்ணி நேச்சராக வந்து கொடுத்துட்ருக்காங்க. அது போக பார்த்தீங்கன்னா சில பல நீங்கள் அந்த பவுடரு கூட அந்த சூப்பு ஒன்று, இது என்ன சூப்புமா சொல்லியிருந்தீங்க?
ஆமாங்க. அதாவது வந்துங்க அந்த சூப் பவுடர் ஒன்று நாங்கள் செய்கிறோங்க. அதில் பார்த்தீங்கன்னா மெயினாக முருங்கைக்கீரை வந்து அதிகமாக சேர்த்துவோம்.
ம் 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 ம்
அடுத்தது வாதநாராயணன், வேலிப்பருத்தி, முடக்கத்தான், அப்புறம் இந்த சீரகம், பெருங்காயம், கொத்தமல்லி இதெல்லாம் கலக்குவோம்.
ஓகே ஓகே ம்
அது வந்து ஜீரணத்துக்கு நல்லாயிருக்கும்.
ஓகே
இந்த முருங்கைக்கீரை அதிகமாக பயன்படுத்துறதுனால ஹீமோக்ளோபின் இன்க்ரீஸ் ஆகும்.
ம் ஆனால் இது கூட அந்த சூப் பொடி நம்ம எடுத்துக்கலாம்.
ஆ ஆ நீங்கள் வெயிட் லாஸ்க்கு எடுக்கும்போது இந்த சத்து மாவு எடுத்துட்டு ஒரு பதினோரு மணிக்கு இல்லைன்னா ஈவினிங் நாலு மணிக்கு சூப்பு பொடி எடுத்துக்கலாங்க.
சரிங்கம்மா. இப்போது எனக்கு இப்போ நான் புதுசாக வந்து நான் வாங்குறேன்னு வச்சுங்க, நான் இன்னிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன்.
சரி சரி.
அப்படி இருக்கும்போது நான் எந்த வகையில் எப்படி நான் சாப்பிடணுன்றது எல்லாமே வந்துருங்களா?
நாங்கள் ஒரு இது வச்சுருக்குறோங்க. அதுக்கு அதில் வந்து எல்லாமே எந்த நேரத்துக்கு என்ன சாப்பிடலாம் அப்படிங்கிற லிஸ்ட்டு இருக்குதுங்க எங்ககிட்ட.
சரிங்கம்மா. ம் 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 ம்
அது வேணாலும் நாங்கள் உங்களுக்கு அப்படியே டைப் பண்ணி வச்சுருக்குறோம், ஜெராக்ஸ் எடுத்து வச்சுருக்குறோம், கொடுத்துடலாம்.
சரிங்க சரிங்க சரிங்க. அதை நம்ம கொடுத்துக்கலாம் இல்லைங்களா?
நான் சொல்லுங்கள்.
நான் வரும்போதே பார்த்தேம்மா, எல்லாமே வந்து முளைப்பு கட்டி அதை காய வச்சு அதுக்குன்னு ஆள் தனியாக போட்டு அதை எந்த அளவுக்கு பக்குவமாக எடுக்கணுமோ எடுத்து எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறீங்க.
சரிங்க சரிங்க சரிங்க.
ஸோ உங்களுக்கு இந்த ப்ராடக்ட்ஸ் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து கீழே இவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. ஃபைனலி வீடியோட எண்டு விடுறோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு மூணுலேருந்து அஞ்சு கிலோ வரைக்கும் ப்ராப்பராக நம்ம வந்து அவங்க சொல்கிற மாதிரி மெத்தடில் வந்து ஃபாலோ பண்ணோம்னா கண்டிப்பாக வந்து வெயிட் லாஸ் ஆகுது. உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுடைய வீட்டு குழந்தைங்களுக்கு இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா பரபரப்பான உலகத்தில் வந்து நம்ம முளைப்பு கட்டி காய வச்சு அதை வந்து நம்ம பண்ண முடியாது. ஸோ இங்கே எல்லாமே ப்ராப்பராக பண்ணிட்டு இருக்காங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் நேச்சுரலாக கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு வேணும்னா இவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் டீட்டெயில்ஸ் எல்லாமே கீழே இருக்குது. அது போக பார்த்தீங்கன்னா இவங்க அதுக்குண்டான மெத்தடு சொல்லிடுறாங்க. அந்த பேம்ப்ளெட்டு உள்ளே வந்துடும் போல். ஸோ எங்கே இருந்தாலுமே டெலிவரி பண்ணுறாங்க. கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கங்க. மற்றபடி இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.